எழுபத்தேழு எழுபத்தெட்டில் ஏய் இந்த கிரிக்கெட் மேட்ச் நடந்ததுன்னு வச்சுக்கோ அந்த சமயத்தில் பாகிஸ்தான் இந்தியா சண்டை நடந்தால் கூட யாருமே கேர் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவார் எப்போ அந்த இந்த கிரிக்கெட் பைத்தியம் அங்கே பத்து பர்சன்ட் தான் அப்போ இந்த கிரிக்கெட் பைத்தியம் இவ்வளோ நாள் இவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்த பிறகும் சிஎஸ்கே மேட்ச் இங்கே நடந்த பிறகும் இங்கே இந்த கூட்டம் வந்திருக்கிறத பார்த்து எனக்கு ஒரு திருப்தி ஏன்னா கிரிக்கெட்டோட போட்டி போடக்கூடிய யாருமே கிடையாது துகளுக்கு தான் முதல்ல அது காரணம் என்னவென்றால் நம்ம நிதியமைச்சர் இன்னைக்குதான் டேட் கொடுத்தாங்க அன்னைக்குதான் சிஎஸ்கே மேட்ச ஏதோ இருக்கிறது துகளுக்கு அதுதான் நம்ம எல்லாரையுமே இருக்கிறது நீ எல்லாரும் வந்திருக்கிறதுக்கு அதுதான் காரணம் ஒரு பத்திரிக்கையாக வரல அந்த பத்திரிக்கைக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கிறது அந்த ஆத்மா தான் உங்களுக்கு இப்போ உலகத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு வருவோம் இந்த உலக அளவில் நம் நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மரியாதை இதற்கு கிடைத்திருக்க ஒரு அதிக அதிகாரம் ஜெர்மன் சான்சலர் சொல்கிறார் இந்தியா இஸ் அ சூப்பர் பவர் என்ன நம்ம காதால் கேட்டுக்கணும் பசியும் பிணியும் இந்த நாட்டை போல ஒரு நாடே கிடையாது ஒரு கேவலமான நாடு வியாதி பாருங்க அது பாருங்க இதெல்லாம் யாராவது பேசுகிறாப்பா ஏழு ஆண்டுகளில் இந்த மாற்றம் இது ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் இது நேஷனல் பிராண்ட் என்று கூறுவார்கள் நான் வெளிநாட்டில் போய் கன்சல்டன்சி பண்ணதுனால எனக்கு தெரியும் நம்ம ஊரில் நான் பெரிய கார்ப்பரேட் கன்சல்டன்ட் என்னை பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் எனக்கு சொல்லவே கூச்சமாக இருக்கிறது அவர்கள் கூ அவர்கள் அழைத்து நான் போகாத இருந்திருக்கிறேன் நேரமின்மையான எனக்கு இந்த அளவுக்கு பேர் இருந்தால் கூட வெளிநாட்டில் போனால் நான் இந்தியன் கன்சல்டன்ட் தான் நம்ம நாட்டுக்கு என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பு தான் நமக்கு இருக்கும் இந்த நாட்டினுடைய மதிப்பை குறைத்து வெளிநாட்டுக்கு ஒரு பெரிய பிராபல்யத்தை ஏற்படுத்தி நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை நம்ம அரசியல்வாதிகள் நம்ம அறிவுஜீவிகள் நம்ம கல்விக்கூடங்கள் நம்முடைய பத்திரிகைகள் எழுபது ஆண்டுகளாக செய்தார்கள் இன்னும் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை அதை மீறி இன்றைக்கு ஒரு உறுதியான ஆட்சியின் மூலமாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்குமோ இல்லையோ துகுளக்கில் இதை பல முறை எழுதியிருக்கிறேன் மார்னிங் கன்சல்ட் என்கிற ஒரு ஆய்வு நிறுவனம் இருக்கிறது அமெரிக்காவில் அவங்க எந்தெந்த தலைவர்கள் அவங்களுக்கு அப்ரூவல் ரேட்டிங் எவ்வளவு என்று போடுகிறார்கள் அவர்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து இன்று வரைக்கும் நரேந்திர மோடி தான் உலகத்திலேயே அப்ரூவல் ரேட்டிங் அதிகமாக உள்ள தலைவர் இது மாதா மாதம் நடக்கிறது இதோ ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல மாதா மாதம் நடக்கிறது ஜோ பிடன் மற்றவர்கள்லாம் எங்கேயோ மார்னிங் கன்சர்ட்டுக்கு நமக்கு சம்மந்தமே இடையே ஏன் இதை உணர வேண்டும் என்றால் இன்றைக்கு நம் நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மரியாதை நம் நாட்டுக்கு அதனால் ஏற்பட்டிருக்கிற ஒரு பொறுப்பு ஒரு சாதாரணமான ஆளை நாம் பிரதமராக தேர்ந்தெடுக்க முடியாது ஒரு தேவேகவுடாவையோ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு கதைக்கு போறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நாம் இஞ்சமும் படாத பாடுபட்டோம் போய் இங்கே போய் கருணாநிதியை பார்த்து விவரை பார்த்து அவரு சிதம்பரத்தை வேற போய் பார்த்து ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான் நாங்கள் அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்து அரசியலில் தீண்டாமையை நாங்கள் அனுசரிக்க மாட்டோம் தீண்டாமையை அனுசரிக்க மாட்டோம்னு சொன்னாக்க பாஜகவை தீண்டாதுன்னு நினைக்க மாட்டோம்னு அர்த்தம் அரசியலில் அந்த பீரியடில் அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் போய் சந்திரபாபு நாயுடு பார்த்தோம் சந்திரபாபு நாயுடு சொன்னார் சார் இதெல்லாம் நடக்காது வாஜ்பாய் எனக்கு பிடிக்குமே தவிர இங்கே எட்டு பர்சன்ட் முஸ்லீம் ஓட்டருக்கு இந்த முஸ்லீம் காலி வேணும் நான் வாஜ்பாயை சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஞாத்திக்கு நாங்கள் இது வெள்ளிக்கிழமை இங்கே நைட் மீட் பண்ணுறோம் ஞாத்திக்கிழமை அன்றைக்கி அவர் இங்கே வராரு வந்து அது வரைக்கும் திமுக இந்த முப்பத்தொம்பது சீட்டும் வாஜ்பாய்க்கு ஆதரவாக இருந்தது அதை வந்து மாற்றி நாயுடு வந்து நாயுடு விபிசிங் எல்லாம் பா சிதம்பரம் எல்லாம் சேர்ந்து இதை மாற்றிட்டாங்க மறுநாள் காலையில் எங்களுக்கு இந்த மாற்றம் தெரியாது மறுநாள் காலையில் நான் எல்லாம் இப்போ ஃப்ளைட்டில் போகிறோம் கலைஞர் எல்லோரும் இருக்காங்க மாறன் இருக்கார் நம்ம மூப்பனார் இருக்கார் அப்போ மாறன் சொன்னார் சார் ராத்திரி பூரா தூங்கலை நீங்கள் தமிழ்நாடு ஹவுஸுக்கு வாங்க சார் நான் மீட் பண்ணலாம் அப்படின்னு தமிழ்நாடு ஹவுஸுக்கு பதினோரு மணிக்கு என்னை அழைத்திருந்தார் நாங்கள் பதினோரு மணிக்கு போனால் பத்தரை மணிக்கு அங்கே மீட்டிங் நடந்துதான் அப்புறம் சொன்னார் யாரோ சொன்னா ஏ யாருமே பிரதமராக வர தயாராக இல்லை அப்போது லாலு சொன்னாராம் கதாகௌடா கரோ அப்படின்னா கதா கௌடானா தெரியுமா உங்களுக்கு ஒரு கழுத குதிரை எதையாவது ஒன்னு தேர்ந்தெடுங்க தேவகௌடாவை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தேவேகௌடாவை தள்ள கேட்ட இந்த மாதிரி ஒரு மந்திரியை தேர்ந்தெடுத்து அவரை படாத பாடுபடுத்தி பதினோரு மாசத்துல அவரை கீழே இறக்கி அவரை போய் நான் பார்த்தேன் அவர் என்ன அழைத்தார் இதுக்கெல்லாம் காரணம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா தான் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அவர்களுடைய வெளிநாட்டில் இருக்க பணத்தை நான் பிடித்து விட்டேன் என்பதனால எனக்கு அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க நாளைக்கு வாங்க உங்களுக்கு நான் உங்களுக்கு அந்த தஸ்தாவேஜிகளை கொடுக்குறேன்னு சொன்னார் மறுநாள் புனா மை பிரதர் இங்கே ப்ரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து அதை திருடிட்டாங்க அப்படிங்களா இது மாதிரிலாம் தலைவர்கள் அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாவட்டத்துக்கு உண்டான தலைவர்களாக அவங்க இருந்தாங்கன்னு இந்த பிரச்சனையை அவர்கள் அடுத்தது ஒரு தலைவர் இந்தர் குஜரால் பேரே கேள்விப்பட்டதில் இல்லை யார் அந்த மாதிரி பிரதமர்கள்லாம் இனிமேல் வர முடியாது இன்றைக்கு பிரதமராக வர வேண்டும் என்றால் உலக அளவில் தகுதி உள்ளவரைத்தான் நம்ம பிரதமராக்க முடியும் இந்த நிலை மாறி இருக்கிறது இதை மேலே புரிஞ்சுக்கணும் ஒரு காலத்தில் வெளிநாட்டினுடைய கொள்கை உள்நாட்டு அரசியலில் தாக்கம் ஏற்படும் என்பதே நமக்கு தெரியாது இப்போ அது மாதிரி பெரிய அளவுக்கு இது மாறி இருக்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மாறுதலை ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ளணும் பத்திரிகைகள் இதை பற்றி பேச வேண்டும் விமர்சகர்கள் இதை பற்றி கூற வேண்டும் அரசியல் கட்சிகளே உலக அளவில் தகுதி உள்ள தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் மோடிக்கு எதிராக கூற வேண்டும் யாருக்கோ பிள்ளைங்கிறதால ஒருத்தரை கொண்டு வர முடியாது அப்படி கொண்டு வந்தால் இந்த நாட்டையே இறக்குவது போலதான் ஆகுமே தவிர இந்த நாட்டு அதனுடைய தகுதியான இடத்துல வைக்கக்கூடிய ஒரு நிலை அரசியல்ல இருக்காது இது ஒரு பெரிய ஆபத்து இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ நம்ம நாட்டில் இப்போ யுக்ரைனை பத்தி கேட்டார் யுக்ரைன்ல நாம எடுத்த நிலை அமெரிக்காவை உலுக்கி விட்டது மேற்கத்திய நாடுகளை உலுக்கி விட்டது இதற்காக என்ன தயாரிப்பு தெரியுமா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல நடக்கல ரஷ்யாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்க உறவுகள் ஐரோப்பா ரஷ்யா இல்லாத உயிரோடு இருக்க முடியாது அங்க பல்கேரியாவுடைய ஒரு இன்டர்வியூ நான் இருந்தேன் அப்போ சொன்னாரு ரெண்டு லா இருக்கு ஒரு லா பாலிடிக்ஸ் இன்னொரு லா பிசிக்ஸ் நீங்கள் சொல்றது சரிதான் நாங்க ரஷ்யாவை எதிர்க்கத்தான் வேணும் யுக்ரைனை சப்போர்ட் பண்ணணும் ஃபிசிக்ஸ்னு ஒரு லா இருக்கு எங்களுக்கு ஆயில் வேணும்னு நாங்கள் என்ன பண்ணுவோம் இதெல்லாம் கணித்தது இந்தியா இன்றைக்கு ரஷ்யாவினுடைய ஆயில் இல்லை என்றால் ரஷ்யாவுடைய ஆயில் சப்ளை எட்டு சதவிகிதம் தான் உலகத்தில் ஆனால் அந்த எட்டு சதவீதத்தில் ஏழு சதவிகிதம் அது ஐரோப்பா கொடுக்குது ஐரோப்பாவினுடைய முப்பத்தைந்து சதவிகிதம் ஆயில் சப்ளை அங்கே போய் அமெரிக்காவில் நம்ம ஜெய்சங்கர் பேசினார் பாருங்க அது எவ்வளோ பெருமையாக இருந்தது மாதிரி ஒரு ஃபைனல் நம்மால் ஒரு நம்ம அரசாங்கம் அதனுடைய ஒரு பிரதிநிதி பிரதமரால் ஆத அவர் அந்த பவரோடு போய் பேசுகிறாருங்கிறதுல அவர் வந்து நீங்கள் ஆயிலெலாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் என்ன ஆயில் வாங்குகிறோம் நீங்கள் ஒரு நாளில் வாங்குகிற ஒரு நாளில் வாங்குகிற ஆயில் இருக்குது பாருங்க ஒரு மாதத்தில் வாங்குற ஆயில் ஒரு ஒரு மாலையில் வாங்குகிற ஆயில் ஆஃப்டர்நூனில் வாங்குகிற ஆயிலை நாங்கள் ஒரு மாதத்தில் வாங்குகிறோம் முப்பத்தைந்து பில்லியன் டாலர் நீங்கள் ஆ கொடுத்து நீங்க பெட்ரோல் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னார் மனித உரிமையை பற்றி அவங்க பேசுகிறது இந்தியாவில் மனித உரிமை இந்த மனித உரிமையை வச்சு நம்ம மிரட்டுறதற்கு பாருங்க அப்போ சொன்னார் எங்களுக்கு அமெரிக்காவிலையும் அமெரி மனித உரிமை என்ன நடக்குது தெரியும் முந்தா நாள் என்ன நடந்ததுன்னு தெரியும்னு சொன்னேன் இதெல்லாம் பேசுவதற்கு முதுகெல்லு அதை கேட்டு பதில் சொல்ல முடியாத நிலை அது முக்கியம் வேற வழி இல்லை சீனாவுக்கு அமெரிக்க பிரதமர் அவராக ஃபோன் பண்ணுறார் அப்புறம் நினைக்கிறார் நரேந்திர மோடி இப்படி இருந்தாலும் நமக்கு நீங்கள் சீனாவுக்கு ஃபோன் பண்ணும்போது எனக்கே ஃபோன் பண்ணக்கூடாது இவர் ஃபோனே பண்ணல அவர் ஃபோன் பண்ணுறதை அழகாக ரெக்கார்ட் பண்ணுறார் நரேந்திர மோடி நீங்கள் எனக்கு ஃபோன் செய்து இந்த விவாதத்தை துவக்கியதுக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அதுதான் டிப்ளமசி இன்றைக்கு உலகமே தலைகீழாக மாறிவிட்டது நம்மை பொறுத்தவரை நம்முடைய ஆதரவு நம்முடைய நட்பு எல்லோருக்கும் தேவை இன்றைக்கு அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் யுக்ரைன் போகிற ஃபெப்ரவரி முடிவில் ஆரம்பிச்சது ஒரே ரகலை எங்கே பார்த்தாலும் அமெரிக்கா பிரெஸ்ஸு எல்லாம் அங்கே நடக்கிற ரத்த கலறி பாருங்க உலகமே விழித்தெழு அப்படின்லாம் இருக்காங்க அந்த சமயத்தில் இந்தியா வந்து யுக்ரைனை எதிர்க்கிறது ரஷ்யாவை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம் நாம் அதெல்லாம் பண்ணலை உங்கள் வம்பல நான் வரலாப்பான்னு சொன்ன அவ்வளோதான் ஏன்னா ரஷ்யாவுக்கு இந்த ஒரு கட்டாயத்தை உருவாக்கியதே அமெரிக்கா இது பல பேருக்கு தெரியாது நம்ம ஊரில் பல விஷயங்கள் தெரியாததால் தான் நாம் இப்படி இருக்கோம் துக்குலக்கில் இதை பற்றி எழுதியிருக்கேன் இந்த கோல்டு வார் முடிந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரஷ்யா சொன்னாங்க அப்பா இனிமேல் எனக்கு இந்த வம்பல்லாம் வேண்டாம் இந்த அணு ஆயுதங்கள்லாம் குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேட்டோவில் சேருகிறோம் என்று கூறினார் புட்டின் நாங்கள் யூரோப்பியன் யூனியன்ல சேருகிறோம் என்று கூறினார் இல்லை நாங்கள் நேட்டோவை இன்னும் விருத்தி செய்ய போகிறோம் சொல்லி இன்னும் பன்னெண்டு கண்ட்ரி அதில் சேர்த்தாங்க அதில் யுக்ரைனை சேர்க்க முயற்சி பண்ணாங்க யுக்ரைனை சேர்த்திருந்தால் இருந்தால் ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு பேராபத்தாக முடிந்திருக்கும் என்பதனால தான் ரஷ்யா இந்த போரில் கட்டாயமாக ஈடுபட வேண்டிய ஒரு நிலை அது நமக்கு தெரியும் ஆனால் ரஷ்யாவை ஆதரிக்க முடியாது ஏனென்றால் ஒரு நாட்டை இன்னொரு நாடு படையெடுக்கும் பொழுது அதை ஆதரிக்க முடியாது ஆனால் அதை எதிர்க்க முடியாது தார்மீக ரீதியாக அதை எதிர்க்க முடியாது சட்ட ரீதியாக அதை ஆதரிக்க முடியாது இந்த மாதிரி நிலையில் நாம் எடுத்த ஒரு நிலை இருக்கிறத அதை நரேந்திர மோடியான ஒரு ஒரு தலைவரால் தான் எடுத்திருக்க முடியும் விளையாட்டான விஷயம் இல்லை அமெரிக்காவை கண்டு நம்ம பத்திரிகைகள் நம்முடைய அதிகாரிகள் நம்முடைய தலைவர்கள் நம்முடைய கட்சிகள் எல்லாருக்குமே பயம் அதே மீறி ஒரு கிடையாது நம்ம நாட்டை யாரும் மாட்டாங்கன்னு நினைச்சாங்க ஆனா அந்த ஏ மார்ச் ஏப்ரல்ல உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் டெல்லி வந்தாங்க ஜப்பான் பிரதமர் வந்தார் ஆஸ்திரேலியா பிரதமர் வர்ச்சுவல் மீட்டிங் சீனாவில ஃபாரின் மினிஸ்டர் ஒமான்ல ஃபாரின் மினிஸ்டர் இங்கிலாந்துல ஃபாரின் மினிஸ்டர் ரஷ்யாவில ஃபாரின் மினிஸ்டர் நேபாள்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் ஜெர்மன்ல இருந்து ஃபாரின் மினிஸ்டர் இத்தாலியில இருந்து ஃபாரின் மினிஸ்டர் தினசரி உலகமே ஆடிவிட்டது அமெரிக்காவை எதிர்த்து இந்தியா இந்தியாவை தள்ளி வைக்க வேண்டும் என்று உலகத்தில் பல பேர் நினைக்கிறாங்க அந்த சமயத்தில் ஜெர்மன் எல்லாருமே இப்ப ஜெர்மனுக்கு போனார் பிரதமர் போய் ஒரு மீட்டிங் நடந்தது பாருங்க என்ன அவர் இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறது என்று தெரியும் அதை மட்டும் தட்ட வேண்டும் என்றுதான் எல்லா நாடுகளும் நினைப்பார்கள் அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாம் ஜெர்மன் சான்சலர் இந்தியா இஸ் சூப்பர் பவர் நிலைமை அப்படியே மாறிவிட்டது அதனால இன்றைக்கு மத்திய அரசு என்பது போல மத்திய அரசு கிடையாது நம்ம நாடும் மத்திய அரசும் ஒன்று யார் பிரதமராக இருந்தாலும் நரேந்திர மோடிக்கு அப்புறம் யார் வரப்போறாங்க நாடு வந்து கவலைப்பட வேண்டும் சார் இந்த டாஸ்மாக்கு பிரம்மாண்டமாக வளர்த்துட்டாங்க இதை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அஞ்சு ஆண்டு திட்டம் போட்டால் தான் நடக்கும் ஏன்னா இது அது திட்டம் போடுறதுக்கு யாரும் இது இல்லை ஏன்னா அதில் முப்பத்தையாயிரம் கோடி அரசாங்கத்துக்கு வருமானம் முப்பதாயிரம் கோடி தனியாருக்கு வருமானம் புசத்துக்கு வெளில இந்த அரசாங்க வருமானத்தை கூட விட்டு கொடுத்துருவாங்க அந்த வருமானத்தை எப்படி விட்டு கொடுப்பாங்க இது பத்திரிகையில் வெளிப்படையாக வந்தது செகண்ட்ஸ்ன்னு சொல்லி வெளியில் போகுது அதை எல்லாம் அரசியல்வாதிகள் அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க கட்சி எடுத்துக்கொள்ளுகிறது அதுக்கு எதிர்கட்சிக்கும் பணம் உண்டுது எதிர்க்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு லஞ்சம் கொடுக்காத கட்சியே கிடையாது இப்போது தமிழ்நாட்டில் ரெண்டு பேரும் ஷேர் தான் ப்ரப்போர்ஷன் தான் வித்தியாசம் நீ இப்போ பர்சன்ட்டு பர்சென்ட்டு இப்போது சொல்ல அதிமுக ஆட்சி நடக்கும்போது எஞ்ச கருணாநிதி கிட்ட கொண்டு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா எஞ்சியருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு நீ நினச்சிப்பரே அந்த மாதிரி பங்கு போட்டு கொண்டு தான் இந்த ஆட்சி லஞ்சத்தை பொறுத்தவரையில் ரெண்டுலையும் வித்தியாசம் கிடையாது அது மாதிரி நம்ம சொல்ல எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர் எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவராக இல்லைன்னு அவர் கட்சிக்கு அவர் வர அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்டும் இல்லை ஆனா கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது கருணாநிதி கிட்டே இருந்து மாத்திரம் இல்லை திமுகவிடமிருந்து தேச விரோத சிந்தனையிலிருந்து ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழில் அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு அவர் ஒரு தரம் சோ என்கிட்ட சொன்னார் ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு என்னை கலைஞர் என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார் நான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார் நீங்கள் போய் மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனார பாருங்கள் ஆனால் அச்சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள் குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார் எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசினால் தமிழக அரசு எதுவும் தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள் தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவங்களுக்கு சட்டம் நீதி ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு அதனுடைய அமைச்சர்கள் பிரதமர்கள் பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இது சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார் அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கிக் கொண்டிருக்கின்றன என்பது உண்மை